ஆக ஆகமம் அப்படின்னா என்ன? இந்த ஆகமம் யாரால் உபதேசிக்கப்பட்டது, யாருக்கு உபதேசிக்கப்பட்டது என்று பார்த்தோமானால், நம்முடைய திருமந்திரத்திலே அறுபத்தி எட்டாவது பாடலிலே இதற்கான சான்று உண்டு. திருமந்திரம் அறுபத்தி எட்டாவது பாடல். அதிலே ஆகமங்களை சிவபெருமான் திருவடி உணர்வு கைவந்த மேலோர்களாகிய விஞ்ஞகர்கள் இருபத்தி எட்டு பேருக்கு தன்னுடைய அதோமுகத்தால் உச்சிமுகத்தால் அருளினார் என்று வருகிறது. ஆக ஆகமத்தை அருளியவர் சிவபெருமான். சிவபெருமான் உலகெங்கும் எங்கெங்கு அன்பிருக்கிறதோ அத்தனை சமயத்திற்கும் தலைவர் அவர். அங்கே எங்கே பாகுபாடு வந்தது? இந்த ஆகமங்கள் எத்தனை என்றால் அதே அறுபத்தி ஒன்பதாவது திருமந்திரம் தெளிவாக பேசும். இருபத்தி எட்டு கோடி நூறாயிரம், ஒன்று இரண்டல்ல, இருபத்தெட்டு கோடி இன்ட்டு நூறு, அத்தனை ஆயிரம். என்ன இருபத்தெட்டு கோடியே நூறாயிரம் பா திருப்பாட்டுக்களை உடையது இந்த ஆகமம் மொத்தம். இந்த ஆகமங்கள் எப்படி உபதேசிக்கப்பட்டன என்றால், சிறுமானிடந்து சக்தியும் மண்ணும் மாமலை மகேந்திரத்தில் உபதேசம் செய்கிறார் சிவபெருமான். அம்பிகைக்கு அந்த வரலாறு வரும் அல்லவா, திருவிளையாடல் புராணத்திலே வரும். சாமி வேத ஆகமங்களின் பொருளை கூறிக்கொண்டு இந்த பொழுது அன்னை சரியாக கவனச்சிதற அந்த அம்பிகை மீனவ பெண்ணாக சமைத்தார். அந்த வரலாறு தொடர்புடையது இது. சிவபெருமானிடமிருந்து சக்தியும், சக்தியிடமிருந்து சதாசிவனும், சதாசிவத்திலிருந்து மகேஸ்வரனும், மகேஸ்வரனிடமிருந்து நந்தியும், நந்தியிடமிருந்து அரண் அயன் அரி மூவரும் என்ற இந்த ஒன்பது பேர் ஒன்பது ஆகமங்களை பெற்றனர் என்று திருமந்திரம் எழுபத்து இரண்டாவது பாடல் கூறுகிறது. ஆக இந்த சிவபெருமான் என்று பேசப்படுபவர் சக்தியோடு இணைந்த அளப்பெரும் தோற்றமுடைய ஒரு ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல். சதாசிவம் என்பது இறைவனுடைய அருள் திருமேனிக்கு பேரு. நம் பொருட்டு வருகிறார் அல்லவா அம்மையப்பராக, அந்த திருமேனிக்கு சதாசிவம் அருளோன் என்று பெயர். அந்த அருளோனமாக இருந்த சிவபெருமான் சதாசிவமூர்த்தி அருளோனாக இருக்கின்றால், மகேஸ்வரர் அப்படிங்கிற யாருன்னா நம்மை அருளாட்சி செய்யக்கூடிய ஆண்டோன். என்ன இந்த மகேஸ்வரர் தான் வந்து திருக்கைலாய மலையிலே எழுந்தருளி நந்தியம்பெருமானுக்கு இந்த ஆகமங்களை கூறினார் என்று வரலாறு. ஆக மகேசனிடமிருந்து நந்தியும், நந்தியிடமிருந்து அரி அரண் அயன் அரி மூவரும். இந்த சிவபெருமானுடைய ஐந்தொழில்களிலே அழித்தல் என்ற தொழிலை அப்படி வரிசையாக வருவோமே. அரி அயன் படைக்கும் தொழிலை செய்பவர், அரி காக்கும் தொழில் தொழிலை செய்பவர், அரண் அழிக்கும் தொழிலை செய்பவர், மகேசன் மறைக்கும் தொழிலை செய்பவர், சதாசிவன் அருளும் தொழிலை செய்பவர். இங்கே எப்படி ஒரு அருளோன் அருளக்கூடியவருக்கு கிடைத்து, அங்கிருந்து மறைக்கக்கூடியவருக்கு கிடைத்து, அவரிடமிருந்து ஆசானாகிய நந்தியிடம் கிடைத்து, நந்தியம்பெருமான் அந்த ருத்ரன் அயன் அரி, ருத்ரன் வேறு சிவம் வேறு, இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. காலபைரவரே சிவம் என்றால் வரலாறு தெரியாதருடைய கூற்று. காலபைரவர் சிவனுடைய மைந்தன், ஒன்பது கிரகங்களுக்கும் அதிபதி. நிறைய இதில் இருக்கிறது. சிவபெருமான் என்றால் ஏதோ பைரவர், ஆ பைரவரே சிவம், பைரவர் சிவ அம்சமே அன்றி சிவம் கிடையாது. பிரிவு விரிவாக அதை பற்றி பேசுவோம். அடுத்தது இந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் மொத்தம் இந்த இருபத்தி எட்டு பேர் பெற்றதை இந்த பூவுலகில் உள்ள மனிதர்களுக்காக சிவபெருமான் சக்தி தேவியிடம் கூறி, அன்னை பராசக்தியானவள் சதாசிவமூர்த்திக்கும், சதாசிவமூர்த்தி மகேஸ்வரனுக்கும், மகேஸ்வரமூர்த்தி நந்தியம்பெருமானுக்கும், நந்தி ருத்ரன் அயன் அரி மூவருக்கும் இந்த ஆகமங்கள் நந்தியிடமிருந்து அருளப்பெற்றன. ஆக இந்த ஆகமங்கள் ஒன்பது. என்ன நாம் கோயிலிலே பேசுவோம், இந்த கோயில் காமிக ஆகமப்படி பூஜை நடக்குது, காரணாகமப்படி பூஜை நடக்குது. அது என்ன ஆகமம், அது என்ன காரணம், காமிகம் என்ன? இது மிகப்பெரிய, நம் சைவம் ஒரு பெரிய கடல். இதிலே இந்த ஒன்பது ஆகமங்களுக்கு பெயர் என்றால் என்னவெனில் காரண ஆகி ஆகமம், இரண்டாவது காமிக ஆகமம், அப்புறம் வீர ஆகமம், அடுத்து சிந்தல ஆகமம், அடுத்து வாதுல ஆகமம், அப்புறம் வியாமள ஆகமம், அப்புறம் காலோத்திரம், அப்புறம் சுப்பிரம், மகுடம் என்று ஒன்பது. சுருக்கமாக சொன்னால் காரணம், காமிகம், வீரம், சிந்தலம், வாதுலம், வியாமளம், காலோத்திரம், சுப்பிரம், மகுடம் என்று ஒன்பது விதமான ஆகமங்கள் இருக்கின்றன.
இதிலே அந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் கூறினோம் அல்லவா? அந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் மூன்று பிரிவுகளாக இருக்கின்றன. அதில் ஒன்று கர்மகாண்டம், இரண்டாவது உபாசனை காண்டம், மூன்றாவது ஞான காண்டம். இதிலே கர்மகாண்டம் என்பது நம் வாழ்வியல் முறைகளையும் திருக்கோயில் பற்றிய விவரங்களையும் திருமேனிகள் பற்றிய செய்திகளையும் நாள் விழா, வார விழா, மாத விழா, சிறப்பு விழா முதலியவற்றை செய்ய வேண்டிய முறைகளையும் வகுத்து கூறும் பகுதி. இந்த ஆகமங்களிலே முதல் மூன்று நாம் வாழக்கூடிய வாழ்வியல் முறையும் மற்றதையும் பேசுகிறது. ஆலயம் அது சம்பந்தப்பட்ட சிலவற்றை பேசுகிறது. உபாசனை காண்டம் என்பது நமக்கு அறநெறிகளை போதித்து ஞான நூல்களை எவ்வாறு வாழ்விற்கு பயன்படுத்த பயன்படுத்த வேண்டும், வழிபாட்டினை எவ்வாறு நாம் வாழ்வியலில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை கூறுவது உபாசனா காண்டம் என்கின்ற உபாசனை காண்டம். அடுத்து ஞான காண்டம். இந்த ஞான காண்டத்தில்தான் பதி பசு பாசம் என்ற முப்பொருள் உண்மை தப்பின்றி தெளிவாக மெய்யுணர்த்தும் பகுதியாக இருக்கிறது. அதாவது உண்மையான உணர்வை தரக்கூடியது. இந்த வேதத்திற்கும் சிவாகங்க சிவாகமங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், வேதத்தின் தெளிவு சைவ சித்தாந்தம். ஆச்சரியமான விஷயம். வேதத்தின் தெளிவே சைவ சித்தாந்தம், சிவ ஆகமங்களின் தெளிவு சித்தாந்தம். சித்தாந்தம் வேறு, சைவ சித்தாந்தம் வேறு. அது மிகப்பெரிய ஒரு, அதெல்லாம் வரும் பிற்பாடு சிந்திப்போம். இப்பொழுது வந்து சப்ஜெக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சப்ஜெக்டில் ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். என்ன வேதத்தின் தெளிவு சைவ சித்தாந்தம், சிவ ஆகமங்களின் தெளிவு சித்தாந்தம். இதிலே யார் கடவுளை காண முடியும்? என்னிடத்தில் ஒசூரை சேர்ந்த எங்கள் மரியாதைக்குரிய அன்பர் ஒருவர் கேட்டார், கடவுளை எப்படி காண்பது? இப்படி காண் என்று அடையாளம் காட்டாதனால்தான் இத்தனை குழப்பங்கள் என்று அந்த ஐயா என்னிடம் பேசினார். இதற்கான விடையை தேடி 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 கடைசியில குரு கீதை அப்படின்னு ஒரு கீதை படித்தோம். அதிலே கூறப்பட்டிருக்கிறது, எவன் ஒருவன் தன் கடமையை செய்கின்றானோ அதுவே தர்மம். நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் மனைவி, மக்கள், குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் நம்மை சார்ந்த அந்த ஐந்து கடமைகள் இருக்கிறது அல்லவா? முற்ப அது விளக்க ஏற்கனவே நிறைய பேசிவிட்டோம். அந்த ஐந்து கடமைகளை செய்கின்றானோ அதுவே தர்மம். நாம் செய்யும் தவறுக்கு தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக தானம் செய்வது தர்மமாகாது. ஆ என்னமோ சரிப்பா, ஜாதகத்தில் இந்த தோஷமாக கோயிலில் அன்னதானம் பண்ணு, இந்த பிரச்சனையா ஊர்பட்ட லஞ்சம் வாங்கிறது, ஏமாற்றி பொழைக்கிறது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, என்ன சாமி பேரை சொல்லி கத்த கத்தையாக சம்பாதிக்கிறது, அப்புறம் பக்தர்களை ஏமாற்றி பணம் பறித்தல், என்ன எவ்வளோ நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து தவறுகள். அப்புறம் நான் திருமுறை படிச்சுட்டு திருமுறைக்கு புறம்பா தவறான கருத்துக்களை நான் எனக்கு அறிவு கெட்டுனதை யாரோ ஒருத்தர் எழுதி வச்சு வாந்தி எடுத்ததை எடுத்து நான் படிச்சுட்டு வாந்தி எடுக்கிறது, இதெல்லாம் தவறு தான். மெய்ப்பொருள் கண்டு உபதேசம் செய்ய வேண்டும். சும்மா எடுத்தெல்லாம் நான் குரு, நான் உபதேசம் செய்கிறேன், நீ கேள், நான் தீட்சை தருகிறேன், உன் பாவமே போல சக்கரை நோயிலிருந்து ரத்த கொதிப்புலேருந்து அத்ததும் உனக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்குது, எனக்குள்ளேன்னு வச்சுக்கோமே. ஆண்டவன் அப்படியெல்லாம் எதுவும் தள்ள, ஒரு உதாரணத்துக்கு தானே, அடுத்தவனோட நம்மள சொல்லிக்கலாம்ல. கேட்டால் என்ன பாவம் செஞ்சனோ, வீட்டில் சோத்துக்கு இல்லாத காலத்துல எல்லாம் சாப்பிட முடிஞ்சுது, நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன், நிம்மதியான வாழ்க்கை, ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயில வீடு கட்டிட்டேன், என்னங்க புண்ணியம். வீட்டில் போனால் உப்பு இல்லாத சப்பாத்தியும் குழம்பும் கொடுக்குறா எங்கள் வீட்டுக்காரி. அத்தனை பாவம் செஞ்சு சட்ட உழைப்பு இல்லாமல் நிறைய நிறைய பேர் இல்லை, நிறைய அரசு ஊழியர்களாகட்டும் பள்ளி ஆசிரியர் ஆகட்டும், நிறைய பேர் அவங்க கடமையை ஒழுங்காக செய்யாமலே பெரிய சம்பளம் வாங்குறாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போய் பார்த்தா பெரும்பாலும் ஒரு சின்ன மெடிக்கல் ஸ்டோரே வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கு போய் எங்கேயோ ஜோ பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, பையனுக்கு கல்யாணம் போய் பரிகாரத்துக்கு தானம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் தர்மத்தில் வராது அப்படின்னு குருகீதை.